ஹாய், நாங்கள் நீலமலை ப்ராபெர்ட்டி அண்ட் பில்டர்ஸுங்க. ஒரு இருபது வருஷமாக ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் தான் இருக்கோம். ஆஹ் ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி, மேட்டுப்பாளையம், சிறுமுகை இந்த சைடில் அப் டு துடியலூர், தோலம்பாளையம், ஆஹ் அன்னூர் இந்த ஏரியாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் வீடு இடம் வேணும் அப்படின்னீங்கனாலும், இல்லை உங்களுக்கான இடம் வீட்டை விற்கணுன்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களோட ரெண்டு சேனல் நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். நீலமலை ப்ராபெர்ட்டி அண்ட் பில்டர்ஸில் வந்து நீலமலை கட்டிட பூக்கள், அதில் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா புதுசாக வரக்கூடிய வீடுங்க, அதாவது பில்டர்ஸ் எல்லாம் கட்டியிருப்பாங்க இல்லையா, அவங்க எங்ககிட்ட நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் கொடுக்குறாங்க. அதை வந்து அந்த சேனலில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதில் ஏறக்குறைய வந்து இது வரைக்கும் ஒரு ஐநூறு வீடியோ பக்கம் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். நிறைய ரெஸ்பான்ஸ் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து புது ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் போடுறீங்க, எங்களுக்கு தேவையான ரீசேல் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி, சைட்டுங்க, சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி எல்லாம் நாங்கள் எங்கே தேடுவோம்னு கேட்டாங்க. அவங்களோட வேண்டுகோள் வேண்டுகோளை ஏற்று இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இடமும் வீடும் சொல்லிட்டு புதுசாக ஒரு சேனல் ஒன்று கொடுத்துருக்கோம். அதில் என்ன கொடுக்க போறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ், அப்புறம் ரெண்டு சென்ட் மூணு சென்ட் சைட் ரீசேல் வர்றது, இல்லை இந்த லொக்கேஷனில் வந்து இந்த லே அவுட் இருக்குது, இதில் வந்து உங்களுக்கு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும் அப்படின்ற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் நாங்கள் அதில் கொடுத்துட்ருக்குறோம். உங்களோட ஆதரவு வந்து எப்பவுமே எங்களுக்கு தேவைப்படுது. இப்போ சேனலுக்குள்ள நான் என்ன விஷயம் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வீடியோ நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ன்ட்டு நிறைய பேர் வந்து அவங்க கையில வச்சிருக்க பணத்தை வந்து என்ன பண்றதுன்னே தெரியறது இல்லை. அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நம்மகிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் தானே இருக்கு, இதை என்ன பண்ண போறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ஆயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா அன்னைக்கு செலவு பண்ணிடுறாங்க. பட் அந்த ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, மந்த்லி ஸ்கீம்ஸ் நிறைய இருக்குது. அந்த நகைக்கு போடுறது, அதுக்கப்புறம் சின்ன சின்ன சிறு சேமிப்பு, பேங்க்ஸ், இந்த மாதிரி நிறைய இருக்கு. அது இல்லாமல் சிட் ஃபண்ட் இருக்கு, அதுல எல்லாம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் ரிட்டர்ன்ஸ் எதுல ஜாஸ்தி வருதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, நீங்க எதிர்பார்க்க முடியாத ரிட்டர்ன்ஸ். ஒரு ஒரு நூறு ரூபாய் இன்வெஸ்ட் பண்றீங்க, அது முந்நூறு ரூபாவா மாறுது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மூணு வருஷத்துக்குள்ள அது உங்களுக்கு ரிட்டர்ன் வரணும்னாக்கா அது பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா லேண்டு தான். இல்லாட்டினா சைட்டு, இல்லாட்டினா வீட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து ஒரு மூணு வருஷத்துல அது வந்து டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகும். ஏன்னா நாங்கள் கண் கூட நிறைய பேர்த்துக்கு வாங்கி கொடுத்தது அதோட இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் ஆனதை நாங்கள் பார்த்துருக்கோம். ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ஜிஓ காலனியில வந்து ஒரு அஞ்சரை சென்ட் லேண்டு வாங்கி கொடுத்தோம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால. என்ன ரேட்டுக்கு வாங்கி கொடுத்தோம்னு கேட்டீங்கன்னா, பர் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணே கால் லட்ச ரூபாங்க. இன்னைக்கு அதோட ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டட் க்ரோத், அதாவது ஒரு சென்டோட காஸ்ட் பதினோரு லட்ச ரூபா டச் ஆயிருக்கு. இதுல என்ன மிராக்கிள் நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னாக்கா, அவங்க வாங்கின இடத்துக்கு பக்கத்துல வந்து ஒரு லே அவுட் வந்து, இது நாங்க வாங்கி கொடுத்தது பழைய சைட்டு தான் வாங்கி கொடுத்தோம். ஜஸ்ட் அவர் கையில இருந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிட்டாரு, ஒரு பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு பண்ணிட்டாரு. அந்த இடத்துல வந்து என்ன நடந்துச்சுன்னாக்கா, ஒரு லே அவுட் வந்து டெவலப் பண்ணாங்க. டெவலப் பண்ணோன்னே அங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கைட்லைன் வேல்யூ ஜாஸ்தி ஆயிடுச்சு. கைட்லைன் வேல்யூ ஜாஸ்தி ஆனோன்னா மார்க்கெட் ரேட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. மூணு மடங்கு போயிடுச்சு. ரெண்டு வருஷத்துல வந்து ஒரு சைட்டோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மடங்கு போயிடுச்சு. இன்னைக்கு அந்த சைட்டோட காஸ்ட் வந்து அறுபது லட்ச ரூபாய். சரிங்களா? அதனால உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நிறையா செதறி போகாம நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வரணும்னாக்கா லேண்டு சைட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏதாச்சும் டவுட்டாக இருந்தாலும் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமான்னு நாங்களே சஜஷனும் கொடுக்குறோம். எதுவாக இருந்தாலும் எங்களோட சேனல் மூலமாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.